ஒருத்தர் மேலே அன்பு வச்சோன்னு அவங்களுக்காக என்னன்னாலும் செய்வோம் பாருங்க, அதான் மெய்யான அன்பு. வேதம் சொல்லுது, தன் சிநேகிதனுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுக்கிற அன்பை காட்டிலும் பெரிதான அன்பு ஒன்றும் இல்லை. எத்தனை பேருக்கு புரியுது? தன் சிநேகிதன், இரத்த சொந்தம் கிடையாது, சொந்த பந்தம் கிடையாது, உறவு கிடையாது, நேசிக்கிறதுக்கு எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஒரே ஒரு காரணம், சிநேகம், சிநேகிதன். சரிங்களா? அந்த சிநேகிதன் மேல அன்பு வச்சு அவனுக்காக உயிரையே கொடுப்பான்னா ஒரு மனுஷன், அதுதான் மேலான அன்பு. புரியுதுங்களா? இது சிநேகிதனுக்காக. இயேசு கிறிஸ்துவின் அன்பு தான் சார் மேலானது. அவர் சிநேகிதனுக்காக அல்ல, நம் மீது அன்பு கூர்ந்து. சிநேகிதன்னா யாரு? நம்ம மேல அவன் ரொம்ப சிநேகமா இருப்பான், ரொம்ப அன்பு அன்பா இருப்பாப்புல. நம்ம மேல சிநேகம் வைக்கிற, அன்பு வைக்கிற ஒருத்தர் தான் சிநேகிதன். சரிங்களா? இந்த அன்பு தான் மேலானதுன்னு யார் சொன்னா? ஏசப்பா சொன்னாரு. சரிங்களா? ஆமேன். ஆமா, ஏசப்பா என்ன செஞ்சாருன்னா அதை விட பெருசா செஞ்சாரு. சிநேகிதர்களுக்காக உயிரை கொடுக்கல, பாவிகளுக்காக. எத்தனை பேருக்கு புரியுது? பாவிகளுக்காக, எதிரிகளுக்காக, எதிரிகளான பாவிகளா இருந்த நமக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தார் பாருங்க. நம்ம வாழ்றதுக்காக தன்னையே அவர் ஒப்பு கொடுத்ததுனால நாமும் நம்மையே அவருக்காக ஒப்பு கொடுக்கறதுக்கு பேர் தான் கிருபை. சரிங்களா? ஆமா, நான் எதாவது ஒன்று செஞ்சு பதில் அவருக்கு செஞ்சாருன்னா அதுக்கு பேர் கிரியை. அதனால தான் ஏன் ஜெபம் ஏன் உபவாசம்லாம் இங்கே அடிபட்டு போயிடும். நாங்கள் கப்பா கப்பான்னு ஜெபிச்சோம், நாங்கள் உபவாசம் போட்டோம், கர்த்தர் எங்கள் கல்யாணத்தை நடத்தினார், என் பிள்ளை கல்யாணத்தை நடத்த. நீங்கள் கிரியை பேசிகிட்டு இருக்கிறீங்க, கிருபையை பேச மாட்டேங்கிறீங்க. நீங்கள் செஞ்சதையே பேசுறீங்க. நீங்கள் ஜெபிச்சிங்களாமா, நீங்கள் நல்ல என்னது ரொம்ப ஆண்டவரை தேடுனீங்களாமா, குடும்பமாக தேடுனீங்கன்னு உங்கள் கிரியையே பேசிகிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு பேர் கடனா பவுல் சொல்றாரு. ஆனால் அவர் ஒன்று செஞ்சு பதிலுக்கு நம்ம செய்வோம் பேர்ல செய்வோம் இல்லையா, அதுக்கு பேர் அன்பான். கையை தட்டி கையை தட்டி ஆமேன். எத்தனை பேர் புரியுது? தேவன் ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தரோ அதை அவனுக்கு திருப்பி கொடுக்கிறார். கடன், கையை தட்டி. ஆமா, ஆதார வசனம். நீங்க ஏழைக்கு கொடுக்குறீங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட் கொடுக்குறீங்க. கர்த்தர் என்ன பண்றாரோ அது கடனா திரும்ப தந்துடுறாரு. நீங்க கொடுத்ததை திரும்ப தர. அதான் சார் நான் இங்க நிற்கிற அந்த சத்தியத்துல எத்தனை பேர் போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். உங்க ஜெபம், உங்க உபவாசம், உங்க அர்ப்பணிப்பு, உங்க பரிசுத்தம், இதெல்லாம் தேவனுக்கு முன்னாடி நிற்காது. அதனால நீங்க ஆசீர்வதிக்க போறது கிடையாது. அப்படின்னா நீங்க கடன் வாங்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க ஒன்று செய்றீங்க, அவர் பதில் திருப்பி செய்கிறார். நீங்க ரொம்ப பரிசுத்தமா ஒழுக்கமா வாழ்றீங்க, திருப்பி செய்கிறார். ஒழுக்கமா வாழணுமா? வாழணும். அப்போ ஒழுக்கமா வாழக்கூடாதா? இல்லை இல்லை, நான் சொல்லவே இல்லை. ஒழுக்கமா வாழணும். எப்படி வாழணும்னா, அவர் உங்களுக்காக சிலுவையில செஞ்சு முடிச்ச செயல், அவர் உங்களுக்காக தன்னையே ஜீவபலியை ஒப்பு கொடுத்துருக்கிறார். அதனால தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் வருது, உங்க ஜெபம் இல்லை. அதனால ஜெபிக்கணும். அவர் உங்களை சுகமா பலமா ஆரோக்கியமா வாழ வச்சிருக்கிறதுனால அந்த அன்பை உணர்ந்து நீங்க பாடணும். எத்தனை பேருக்கு புரியுது? இதுக்கு பேர் தான் கிருபை.
அவர் மீது இருக்கிற அன்பின் நிமித்தம் அவருக்கு நீங்க செய்றீங்க இல்லையா, உங்க சரீர அவயங்களை தேவனுக்கு பிரியமா ஒப்பு கொடுக்குறீங்க பாருங்க, ஒரு கிரியை செய்றீங்களா, அதுக்கு பேரு நற்கிரியை. கையை தட்டி. ஆமா, ஆனா நீங்களா வாண்டடா ஜெபம் இப்படி ஒண்ணு செய்றீங்களா, அதுக்கு பேரு சுயக்கிரியை. கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்று எண்ணப்படாமல் கடன் என்று எண்ணப்படும். எத்தனை புரியுது? இப்ப சொல்றேன், கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். இங்கே தான் சார் நான் வேறு, நம்ம ஊழியம் வேறுபடுது. இங்கே தான் கிருபையின் சுவிசேஷம் வேறுபடுது. இங்கே தான் கிருபை பேசுகிற சபை வேறுபடுது. ஆம், ஆனால் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த நியாயப்பிரமாண சபை தான் பயங்கரமாக இருக்குது. நீ ஜெபம் பண்ணு சரியாகும், நீ உபவாசம் போடு சரியாகும், கடனா கஷ்டமா குழந்தை பாக்கியமா என்னவா இருந்தாலும் அழுது மன்றாடு உருளு பரலு ஒன்னே அப்படி சட்டையை கிழிச்சிரு, எதையா ஒன்று பண்ணு, ரெட்டை உடுத்தி ஆ ஆடையை கிழித்து, அவன் அப்படி இருந்தான் இவன் இப்படி இருந்தான், பழைய ஏற்பாட்டில் நினைவுப்பட்ட மக்கள் அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்க, நீ அப்படி இருந்தால் கர்த்தர் உன்னை ரட்சிப்பார், மீட்பார், உன்னை விடுவிப்பார், அல்லேலூயா அப்படி இப்படின்றதாங்க இல்லையா? அப்படி இல்லை சார், அது பேர் கிரியை. பயத்திலையும் ஆமாம் பணத்துக்காகவும் இப்படி தன்னுடைய சுயநலம், தான் பிள்ளை, தான் குடும்பம், தான் சந்ததி, கௌரவம், அது இதுக்காகவும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், பரிசுத்தமாக வாழ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது பேர் பரிசுத்தமும் கிடையாது, அதுக்கு பேர் சரியான கிறிஸ்தவ வாழ்க்கையும் கிடையாது. அதுக்கு பேர் கடன். அதுக்காக தான் சொன்னேன், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம். இப்படி செய்யும்போது கர்த்தர் பலன் தருவாரான்னு கண்டிப்பாக தருவார், கூலி கொடுப்பார். ஆமாம், சூப்பர், வெரி குட்பா, நல்ல வேலை செஞ்சப்பா, அந்த கூலி அப்படின்றவார். அதுக்கு பேர் கிருபை கிடையாது. நம்ம தான் சார் கிருபைன்னு பேசுகிறோம். எது கிருபையா? அவர் ஆமாம், வசனம் சொல்லுவாங்க அடுத்து, அதுக்கு பேர் கடன் என்னப்படுமா? ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்கிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். இது யாக்கோபு சொல்லியிருப்பாரு, கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் அப்படின்னு இருப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆ அதை இதையும் கம்பேர் பண்ணும்போது கரெக்டாக மேட்ச் பண்ணணும். அவர் மேலே இருக்கிற அன்புல என்னை எப்படியெல்லாம் உயர்த்தி வச்சிருக்கீங்க ஆண்டவரே, கிருபையா என்னை உயிரோடு வாழ வச்சிருக்கிறீங்க, இந்த சு இந்த ஜீவனை தந்ததுக்காக ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி அவர் மேலே இருக்கிற அன்புல நமக்காக அவர் சிலுவையில் செய்து முடித்த செயலை எனக்காக உங்களையே அர்ப்பணிச்சிங்களப்பா, என்ன அன்பு, நான் என்னையே உங்களுக்காக அர்ப்பணிப்பேன்னு அன்பின் நிமித்தம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது, வசனத்துக்கு கீழ்ப்படுகிறதுக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் சார் அன்பு. அன்பின் நிமித்தம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுக்கு பேர் தான் கிருபை. அவங்க தான் கிருபையில் வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். சும்மா பயந்துக்கிட்டும் சும்மா ஏதோ பண தேவைக்காகவும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இப்போ புரியுதா எதை நியாயபூர்வமான உபதேசம், எது ஆவிக்குரிய, எது கிருபையின் சுவிசேஷன்? நூற்றுக்கு எண்பது சதவீதம் கிறிஸ்தவர்கள் அந்த லிஸ்ட்டில் தான் இருக்கிறாங்க. பாஸ்டர் மாரும் அந்த லிஸ்ட்டில் தான் இருக்கிறாங்க. அவனுக்கு ஒரு பிரச்சனையா ஜெபம் பண்ணு, ஜெபத்தை கூட்டு, முழங்கால் போடு, யுத்தம் போடு, முழங்காலே நிற்கணும், உப்பு போட்டு நில்லு, இல்லையா மறுபடியும் உப்பு போட்டே நட, என்னமோ சொல்லுவாங்க சார், நடந்தே போ, அப்படி பண்ணு இப்படி பண்ணு, இது இல்லையா அதை ஒர்க் அவுட் பண்ணு, நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன், மக்களை போட்டு வறுத்து எடுத்துருவாங்க.
சுமத்துற கரிய பாரத்தை சுமத்துவாங்க, அவங்க மட்டும் செய்ய மாட்டாங்க. அவங்க மட்டும் உட்காந்தே பிரசங்கம் பண்ணிட்டு போயிடுவாங்க, ஒரு சேர்லேயே உட்காந்துட்டு போயிடுவாங்க, மக்களை பூரா முழங்காலே நிப்பாட்டி விட்டுருவாங்க. ஆமென். சரி, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்கள் சரீரம் அவங்களை தேவனுக்கு பிரியமாய் ஒப்பு கொடுப்போம். எத்தனை பேர் நம்புறீங்க? God bless you. கர்த்தர் தாமே நம்மை தொடர்ந்து ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கும். ஆமென்.